இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவஜனமே, ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய கிருபை அது மட்டும் இருந்தா போதும். அந்த கிருபை எல்லாவற்றையும் அந்த மனிதனுக்கு கொண்டு வந்துடும். அந்த தலைப்புல தான் நம்ம பார்க்க போறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஆறு ஏழு.
தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது! அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள்.
உங்க கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால உங்களுடைய செட்டைகளின் நிழல்ல மனுபுத்திரர்கள் வந்து அடைகிறார்கள்னு சொல்லி வாசிச்சோம். தேவஜனம், இந்த கிருபை அப்படின்னு சொன்னா என்ன? தகுதி இல்லாத ஒரு மனுஷனுக்கு ஆண்டவர் காண்பிக்கிற தயவு இரக்கம்தான் கிருபை. தகுதி இல்லாத மனுஷனுக்கு கொடுக்கிறது இரக்கம், தகுதி இல்லாத மனுஷனுக்கு காட்டப்படுகிற மகா மேன்மையான இரக்கம்தான் கிருபை. இந்த கிருபை ஆண்டவற்றிலிருந்து நம்ம வரும் பொழுது அழிவுக்கு நம்மளை விலக்கி காப்பாத்துது. ஏதேன் தோட்டத்துல ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்த போது தேவன் பகல்ல குளிர்ச்சியான வேளையில இறங்கினார். யோசிச்சு பாருங்க, தேவனை கேள்வி கேட்கறதற்கு யாருமே இல்லை. அவர் சர்வ வல்லமை உள்ளவர். அவர் நினைச்சிருந்தார்னா, நான் வேண்டான்னு சொன்ன பழத்தை நீ புசிச்சியா, நீ எதுக்காக புசிக்கலாம், எப்படி புசிக்கலாம், எப்படி என்னுடைய வார்த்தையை மீறலாம், எப்படி நீ என்னை கனம் பண்ணாம போகலாம், எப்படி இந்த சர்பத்துடைய வார்த்தைக்கு நீ செவி கொடுக்கலான்னு சொல்லி அவருடைய கோபத்தினால ஆதாம் ஏவாள் ரெண்டு பேரையும் அடிச்சு போட்டிருக்கலாம். யார் அவர்கிட்ட கேள்வி கேட்க முடியும்? ஆனா தேவன் செய்தது என்ன? மனு குலத்திற்கு மேல சாபம் வந்தாலும் அந்த இடத்துல தெய்வ குமாரனை அவர்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆதியாகமம் மூணு பதினஞ்சுல வாசிக்கிறோம், உன்னுடைய சர்பத்துடைய வித்தை அவர் நசுக்குவார், தலை நசுக்குவார்னு சொல்லி ஆதியாகமம் மூணு பதினஞ்சுல தெய்வ குமாரனை வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அது மட்டும் இல்ல, அவங்க நிர்வாணிகளா இருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க மரக்கிளைகளை எடுத்து தச்சு போட்டு கொண்டிருக்கும் பொழுது தேவன் அவங்களுக்கு தோல் உடைகளை உண்டாக்கி அவர்களை அனுப்புகிறார். தேவஜனமே, தகுதி இல்லாத மனிதர்கள் மேல காட்டப்படுகிற கிருபை இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில அந்த கிருபை சூழ்ந்து கொள்ளணும்னா நம்ம என்ன செய்யணும்? தேவன் யார் மேல இந்த கிருபையை கொடுக்கிறார்? யார வேணா இருக்கலாம், தகுதி இல்லாதவங்களா இருக்கலாம், படிப்பு இல்லாம இருக்கலாம், தாளந்து இல்லாம இருக்கலாம், அல்லது செல்வம் இல்லாம இருக்கலாம். ஆனா அந்த மனுஷனை ஆண்டவரோட கிருபை மட்டும் சந்தித்தா போதும், அவனை உயர்த்தேறும். அழிவுகளுக்கு தப்ப செய்யக்கூடியது இந்த கிருபை தான். நோவாவுடைய காலத்துல பூமியில இருக்கிற எல்லா மனுஷர்களும் பாவம் செய்து கெட்டு போயிருந்த போது நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களை கிருபை கிடைத்ததுனால ஒட்டுமொத்த உலகத்துடைய அழிவுல அந்த நோவாவுடைய குடும்பத்தை மட்டும் பேலையில வச்சு காப்பாத்தினார். அதுதான் கிருபை. இந்த கிருபை நம்மளுடைய வாழ்க்கையில வரணும்னா நம்ம என்ன செய்யணும்? யாருக்கு தேவன் இந்த கிருபையை கொடுக்கிறார்? முதலாவது தேவனுக்கு பயப்படுகிறவர்களுக்கு இந்த கிருபை வரும். வாசிக்கலாம் சங்கீதம் நூத்தி மூன்று பதினோராவது வசனம்.
பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாய் இருக்கிறது.
பூமிக்கு வானம் எவ்வளோ பெருசா இருக்கும், இன்னைக்கு வரைக்கும் அதை கண்டுபிடிக்க முடியல. எவ்வளோ பெருசு, அது தொடுவானம் மாதிரி போய்கிட்டே தான் இருக்கு. இன்னைக்கு யாருனாலையும் பூமிக்கும் வானத்துக்கும் எவ்வளோ தூரம் அப்படிங்கிறத கணக்கீடு செய்ய முடியல. அவ்வளவு பெரிதாக இருக்குதான் அவரோட கிருபை அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல. தேவஜனமே, ஒருவேளை இந்த உலகமே உங்களை எதிர்க்கலாம். இன்னைக்கு நம்ம பல வேளையில பாருங்க, மனுஷனோட ஒத்து போகிறோம். இந்த தப்பு செய்யலை அப்படின்னா வேலையிலேருந்து என்னை தள்ளி வச்சிருவாங்க, இந்த தப்பு செய்யலைன்னா என் சொந்த பந்தம் ஒதுக்கி வச்சிருவாங்க, இந்த பொய் சொல்லலைன்னா என் குடும்பத்தார் ஒதுக்கி வச்சிருவாங்கன்னு சொல்லி உலகத்தாருக்காக ஒத்து போகிறோம். அநேகர் பாருங்க வேலைக்கு போகிறாங்க, அந்த குடிக்கு அடிமையாக மாறுறாங்க. ஏப்பா குடிக்கிற அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, நான் வேலைக்கு போன இடத்துல எனக்கு அவங்க குடிக்க கொடுக்குறாங்க, அந்த குடிக்கலைன்னா என்னை வேறு விதமாக பார்ப்பாங்க, இந்த பார்ட்டியில் நான் குடிக்கலைன்னா என்னை தவறாக பார்ப்பாங்க, என்னை மதிக்க மாட்டாங்க, அதுக்காக நான் குடிக்கிறேன், அதுக்காக இந்த சிகரெட் நான் யூஸ் பண்ணுறேன், அதுக்காக இந்த பாவம் செய்கிறேன். இன்றைக்கி எல்லா இடத்துலையும் ஒரு காலேஜ் ஆகட்டும், ஸ்கூல் ஆகட்டும், உறவினர்கள் மத்தியில், வேலைகள் மத்தியில் சொசைட்டிக்காக பாவம் செய்கிறாங்க, சமுதாயத்துக்காக பாவம் செய்கிறாங்க. என் ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரி நான் ஹேர் கட் பண்ணிக்கலைன்னா என்னை மதிக்க மாட்டாங்க, இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கலைன்னா என்னை மதிக்க மாட்டாங்க. அப்போ இன்றைக்கி நம்மளை சுற்றி இருக்கிற சொசைட்டிக்காக நாம் மாறுறோமா, இல்லை ஆண்டவருக்காக நம்ம வாழ்க்கை ஜீவியம் உலகத்தவே எதிர்க்கிறதா இருக்குதா? நீங்கள் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகத்தில் வாசிக்கும் பொழுது எலியா அப்படிங்கிற ஒரு மனிதனை நம்ம வாசிப்போம். இந்த எலியா யார்? இஸ்ரவேல் தேசம், ஆகாப் ராஜா, யேசபேல் ராணி. இஸ்ரவேல் தேசத்துல ஆண்டவர் வேண்டான்னு சொன்ன விக்கிரக ஆராதனையை, விபச்சாரத்தை, பிலிசூனியங்களை அந்த தேசத்துல கொண்டு வந்திருந்தாங்க. விக்கிரக தீர்க்கதரிசிகள், பாகால் தீர்க்கதரிசிகள், பாகாலுடைய வழிபாடுகளை இஸ்ரேல் தேசத்துல கொண்டு வந்திருந்த பொழுது ராஜாவை எதிர்த்து யார் கேள்வி கேட்க முடியும்? ராணியை எதிர்த்து யார் கேள்வி கேட்க முடியும்? அந்த ஒட்டுமொத்த தேசத்துக்கு விரோதமா யார் தான் பேச முடியும்? ஆனா இந்த எலியா கர்த்தருக்கு பயந்ததுனால ராஜாவை எதிர்த்தார், ராணியை எதிர்த்தார், எட்நூத்தி ஐம்பது விக்கிரக தீர்க்கதரிசிகளை எதிர்த்தார். ஏன் முழு தேசத்தையும் எதிர்த்தார். அவர் சொன்னாரு, என் வாக்கின்படி, அதாவது என் வார்த்தையின்படியே இல்லாம இந்த தேசத்துல மழை பெய்யாது அப்படின்னு ராஜாட்ட சொல்றாரு. இவருடைய ஜபத்தினால மூன்றரை வருஷம் மழை இல்லை.
அதற்கு பிறகு தேசத்துல எலியாவின் மூலமா தேவன் மிகப்பெரிய ஒரு எழுப்புதலை இஸ்ரேலுக்கு கட்டளையிடுகிறார். அதற்கு பிறகு ஒரு எழுப்புதலை கட்டளையிட்டதுக்கு பிறகு இவருடைய வார்த்தையின் பிரகாரம், எலியாவுடைய வார்த்தையின் பிரகாரம் எட்நூத்தி ஐம்பது விக்கிரக தீர்க்க தரிசிகள் எலியாவின் மூலமா கொலை செய்யப்படுறாங்க. இதனால கோபமடைந்த யேசபேல் ராணி பற்றி எறிகிறாங்க. நாளைக்கு தினம் இந்நேரத்துல உன் உடம்புல உயிர் இருந்தா ஏன் கடவுள் எனக்கு அதிகமா செய்யட்டும் அப்படின்னு சொல்லி சபதம் போடுறாங்க. நான் உன்னை கொன்னே தீருவேன் அப்படின்னு பற்றி எறிகிறாங்க. இதை கேட்ட எலியா பயந்து ஓடுகிறார். ராணிக்காக, ராஜாவுக்காக பயந்து ஓடுகிறார். ஆனா அது நடந்துச்சானா? இல்லை. தேவஜனமே, ஒரு நாட்டுக்கு விரோதமா ஒரு தனி மனிதன் நிற்கிறாரு. அந்த எலியாவுக்காக கர்த்தரும் அவருடைய சேனைகளும் எலியாவுக்கு பின்னாடி செயல்பட்டுச்சு. அதனால ஒரு முழு தேசமும் எலியாவை எதுவுமே செய்ய முடியல. மாறா அதே நாள்ல அந்த யேசபேல் ராணி மரித்து போனா. அவளுடைய ரத்தத்தையும் சரீரத்தையும் நாய்கள் தின்னுகிற அளவுக்கு தேவன் அந்த பெண்ணுடைய ராணியுடைய நிலையை மகா மோசமாய் மாத்தினார். அந்த ராஜாவுடைய அழிவு நேர்ந்தது. அந்த தேசமே ஒட்டு மொத்தமா மனம் திரும்புதலை சந்திச்சது. தேவஜனமே, அந்த எலியா இன்னைக்கு வரைக்கும் மரித்திருக்கிறாரா? அந்த ராணி சவால் விட்டாங்க, நாளைக்கு இந்த மனுஷனோட உயிர் இருக்காதுன்னு. ஆனா கர்த்தருடைய மகா பெரிய கிருபை இதுதான். இன்னைக்கு பலாயிரக்கணக்கான வருஷங்கள் ஆச்சு, இன்றும் எலியா மரணத்தை காணாதவராய் உயிரோடு கூட இருக்கிறார். இன்னைக்கு உங்களுடைய வேலை ஸ்தலத்துல, உங்க ஸ்கூல்ல, உங்க குடும்ப வாழ்க்கையில, தனிப்பட்ட இடத்துல மனுஷனுக்காக நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதிகாரங்களுக்கு கீழ்ப்படியலாம், ஆனா கர்த்தருக்குள்ள கீழ்ப்படியுங்க. கர்த்தருக்கு மாத்திரம் நீங்க பயந்தீங்கன்னு சொன்னா உலகத்துல எந்த பாவத்துக்கும் நீங்க துணை போக மாட்டீங்க. அவங்க கோச்சுக்குவாங்க, இவங்க கோச்சுக்குவாங்க, அவங்களுக்காக இந்த பாவத்தை நான் செய்யணும்னு சொல்லி நீங்க துணை போக வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தரோட கிருபை உங்களை தேடி வரும். ரெண்டாவது, அவரோட கிருபை வரணும்னு சொன்னா யாருக்கு வரும்? முதலாவது கர்த்தருக்கு பயப்படுறவங்களுக்கு வரும். ரெண்டாவது, தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். வாசிக்கலாம். ஒன்னு பேதுருவின் புஸ்தகம் ஐந்து ஐந்து வாசிக்கலாம்.
அந்தபடி இளைஞரே, மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார்.
உங்களுக்குள்ள தாழ்மை இருக்குதுன்னு சொன்னா அந்த தாழ்மையை தேடி ஆண்டவருடைய கிருபை வந்தே தீரும். அதுல எந்த மாற்றமே இல்லை. எத்தனையோ ராஜாக்கள் அழிந்து போனதுக்கு காரணம் அவங்களுடைய மனம் மேட்டிமை தான். இதே எகிப்து தேசத்துல பார்வோனை கர்த்தர் மோசேவின் மூலமா சந்திக்கிறாரு. அப்போ பார்வோன் தொடர்ந்து அடுத்தடுத்த வாதைகள் வருது.
ஆனாலும் கர்த்தருடைய நாமத்துக்கு முன்னாடி தன்னை தாழ்த்தவே இல்லை. அந்த வசனத்தை நம்ம வாசிக்கலாம். யாத்திராகமம் பத்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம்.
அப்படியே மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்தில் வந்து, உன்னை தாழ்த்த நீ எதுவரைக்கும் மனதில்லாதிருப்பாய்? என் சமூகத்தில் எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை போகவிடு.
ஆண்டவர் கேட்கிறாரு பார்வோன்ட்ட, எந்த வரைக்கும் நீ தாழ்த்துறக்கு மனசெல்லாம் இருப்ப? எவ்வளவு நியாயத்தீர்ப்பு அவர் மேல வந்தாலும் இருதயத்தை கடினப்படுத்திக்கிட்டே இருந்தார். அதனால பார்வோனுடைய எல்லா ரதங்களும் அழிந்து போகிற அளவுக்கு தேவன் அழிவை அவர் மேல் வர்ஷிக்க பண்ணினார். தேவஜனமே, அழிவுக்கு முன்னானது அகந்த, ஆசீர்வாதத்துக்கு முன்னானது தாழ்மை. ஆண்டவருக்கு முன்பாக, மனிதர்களுக்கு முன்பாக உங்களை தாழ்த்துங்க, தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அதே போல இஸ்ரவேல் ஜனங்க பாவம் செய்யும் பொழுதும் கர்த்தர் இந்த வார்த்தை தான் கொடுக்கிறார். வாசிங்க லேவியராகமம் இருபத்தி ஆறு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு.
அவர்கள் எனக்கு எதிர்த்து நடந்தபடியினால் நானும் அவர்களுக்கு எதிர்த்து நடந்து அவர்களுடைய சத்துருக்களின் தேசத்திலே அவர்களை கொண்டு போய் விட்டதையும் அறிக்கையிட்டு, விருத்த சேதனமில்லாத தங்கள் இருதயத்தை தாழ்த்தி தங்கள் அக்கிரமத்துக்கு கிடைத்த தண்டனையை நியாயம் என்று ஒத்துக்கொண்டால், நான் யாக்கோபோடே பண்ணின என் உடன்படிக்கையையும் ஈசாக்கோடே பண்ணின என் உடன்படிக்கையும் ஆபிரகாமோடே பண்ணின என் உடன்படிக்கையையும் நினைப்பேன், தேசத்தையும் நினைப்பேன்.
இஸ்ரவேல் ஜனங்க தவறு செய்யும் போது நான் அவர்கள் மேலே தண்டனையை கொடுத்தேன். ஆனால் அந்த தண்டனையை அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இது நியாயம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. இன்னைக்கு பல வேளைகளில் நம்ம பாவம் செய்யும் போது அதுக்கான தண்டனை, சிற்றையே தேவன் அனுமதிக்கிறார். அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? இது யாருமே செய்யாமல் பாவத்தை நான் செஞ்சுட்டேனா, என் பையன் செஞ்சுட்டானா? இப்போ பிள்ளைங்க பாவம் செய்யும்போது பெற்றவங்க என்ன சொல்கிறாங்க? என் பையன் நல்லவங்கங்க, அவங்க ஃப்ரெண்டுக்கு தான் சேர்ந்து என் பையனை கெடுக்கிறாங்க, என் பொண்ணை அவங்க ஃப்ரெண்டுக்கு தான் சேர்ந்து இந்த உலகம்தான், இந்த சமுதாயம் தான் கெடுக்குது. தேவஜனமே, நம்ம என்றைக்குமே நம்மளை தாழ்த்துவதற்கு மனம் வருவது இல்லை. ஒருவேளை நம்ம கஷ்டப்படும் போது மாறா ஆண்டவரையும் குறை சொல்கிறோம். இந்த ஆண்டவருக்கு கண்ணு இல்லையா, ஏன் யார் யாரும் நல்லா இருக்காங்க, என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் கஷ்டம்? அந்த மாதிரி நீ சொல்லாத. இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு நான் சிக்ஷையை அனுமதிக்கும் போது இது என்னுடைய பாவத்தினால எனக்கு கிடைத்த தண்டனை, ஆண்டவர் கொடுத்த தண்டனை நியாயம் நீ சொல்லு, நான் உனக்கு கிருபை கொடுக்குறேன். தேவஜனமே, தேவன் மனம் திரும்புகிறவங்கள, தங்களை தாழ்த்துறவங்கள தான் நோக்கி பார்க்கிறார். அநேகர் பாவ அறிக்கை கேளுங்க அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, நான் என்ன பாவம் செஞ்சேன்? ஒன்னு யோவானின் புஸ்தகத்துல வாசிக்கிறோம் ஒன்பது பத்துல, நமக்குள்ள பாவம் இல்லைன்னு சொன்னா தேவனை பொய்யராக்குகிறவர்களா இருக்கிறோம். அநேகர் தாழ்த்த மனது வருவதில்லை. ஆலயத்துக்கு போனா கையை தூக்க மாட்டாங்க, ஜெபம் பண்ண மாட்டாங்க, முழங்கால் போட மாட்டாங்க, வாயை திறக்க மாட்டாங்க, சாட்சி சொல்ல மாட்டாங்க. எல்லாவற்றிற்கும் தங்களை உயர்த்துகிறார்கள். தேவஜனமே, உங்களை தாழ்த்தி பாருங்க.
ஆண்டவரே, ஒருவேளை என் வாழ்க்கையில வருகிற கஷ்டம் என்னால் இருந்திருக்கலாம், என் ஞான குறைவு, என்னுடைய நீதி குறைவு, நான் ஆண்டவரை தேடுறது குறைஞ்சிருக்கலாம். ஆண்டவரே என்னை தாழ்த்துறேன், நீங்க என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி உங்களை தாழ்த்தி பாருங்க, தேவன் உயர்த்துவார். மூன்றாவது காரியம், துதியினால ஸ்தோத்திரத்தினால கிருபை பெருகும். தாவீதுடைய வாழ்க்கையில சங்கீதம் முப்பத்தி நாலு ஒண்ணு வாச்சோன்னா, நான் கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் அப்படிங்கிற அழகான வார்த்தையை சொல்லியிருப்பார். எல்லா காலத்திலையும் இந்த தாவீது ஆண்டவரை துதிச்சார். சிறுமையில துதிச்சார், தனிமையில துதிச்சார், உபத்திரவத்துல துதிச்சார், வாழ்ந்திருக்கும் போதும் துதிச்சார். அதனாலதான் ஆடுகளுக்கு பின்னாடி ஓடிக்கொண்டிருந்த தாவீதை இஸ்ரவேலுடைய சமஸ்த அரசனா ராஜாவா உயர்த்தினார். யுத்தமே அறியாத தாவீதுக்கு யுத்தத்துடைய மகா பராக்கிரமத்துடைய அபிஷேகத்தை கொடுத்து அவர் பூமியில வாழும்போது ஒரு சத்துருக்கள் கூட தாவீதை எதிர்க்க முடியல. மாறா தாவீதுன்னு சொன்னா எல்லா ஜனங்களும் பயப்படுகிற பயத்தை ஜனங்கள் மேல் வர பண்ணினார். தேவஜனமே, ஏன்னா அவர் துதியின் வீரன். உங்க வாழ்க்கையில துதிய பிரதானமா வைங்க. ஒவ்வொரு நாளுடைய முதல் நாள் ஆரம்பம் துதிக்கிறதா இருக்கட்டும். ஒரு வேலையை செய்ய போறீங்களா, துதிங்க. ஆண்டவரே, நீங்க எனக்கு கொடுத்த பலனுக்காக, ஜீவனுக்காக, குடும்பத்துக்காக, வேலைக்காக, குழந்தைகளுக்காக. இல்லாததை நினைச்சு முறுமுறுக்கிறத விட இருக்கிறத வச்சு துதிச்சு பாருங்க. ஆண்டவருடைய கிருபை உங்களை தேடி வந்து உயர்த்த ஆரம்பிக்கும். துதிங்க, அவருடைய கிருபை பெருகும். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே தகப்பனே, இந்த உலகத்துடைய அழிவுகளுக்கு ஒரு மனிதன் காப்பாற்றப்படணும்னு சொன்னா வியாதிக்கு, பலவீனங்களுக்கு, மரணத்துக்கு, குறைவுகளுக்கு, பசி, பட்டினி, நிர்மூலம் இவைகளுக்கு காக்கப்படணும்னா உங்க கிருபை வேணும்ப்பா. இந்த கிருபை, இந்த மூன்று காரியத்தை நாங்க பார்த்தோம் தகப்பனே. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், தாழ்மை, துதியும் ஸ்தோத்திரமும் எங்க வாழ்க்கையில நிரம்பனதா காணப்படட்டும். எங்களை தாழ்த்துகிறோம், உம்முடைய நாமத்துக்கு மகிமையை செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, கர்த்தருடைய கிருபை உங்க வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும் பெருகுவதாக. ஆமென்.